stalin உக்கும் உதயநிதிக்கும் நடந்த மோதல் இதுதான் இப்போது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாளாக உதயநிதியோட போக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். என்ன சரி வரல அப்படின்னா, நேற்று நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அவர் வந்து கலந்துக்கணும். ஏன்னா இளைஞரணி செயலாளர் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வரலை உதயநிதி. சரி, இது ஒன்று தானே வரலன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி சட்டசபையில் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர், துணை முதல்வர் வேறு, சட்டசபைக்கும் போய் வரணும். விளையாட்டு தன்னுடைய துறை சார்ந்த விளையாட்டுத்துறை இது வரும்போது சட்டசபையில் தன்னுடைய துறை சார்பாக அறிக்கையை சம ப படிக்கணும். வரல. stalin அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு அவரே படித்தார். அதுக்கடுத்தது நேரு ஸ்டேடியத்தில் stalin உக்கு பாராட்டு விழா வச்சாங்க. இந்த இவங்க துணைவேந்தருக்கெல்லாம் போய் சுப்ரீம் கோர்ட் வர போய் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லி மிகப்பெரிய பாராட்டு விழா வச்சுருந்தாங்க. அதுலேயும் உதயநிதி கலந்து கொள்ளவில்லை. உதயநிதி என்ன உடம்பு சரியில்லாமல் இருக்காரான்னு பார்த்தா நல்லா ரெஜியன்ட்டில் அங்கே போய் சுற்றிக்கிட்டு இருக்கார். சரி, சென்னையில் இல்லையோன்னு பார்த்தா சென்னையில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கார். அப்போ என்ன என்ன பிரச்சனை அப்பாவுக்கும் பையனுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே குடு இப்போ கிச்சன் கேபினட்டில் மோதல் நடந்து கொண்டிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. என்ன மோதல் அப்படின்னா, அதான் சொல்கிறேன்ல, உதயநிதி எதுக்கு எடுத்தாலும் ரெக்கமெண்டேஷன். அவருக்கு சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்க யாரை பிடிச்சா நடக்கும். ஒவ்வொருத்தனும் ரெக்கமெண்டேஷனை கொண்டு போகிறான். முதல் இது வந்து பொன்முடி துணை பொதுச் செயலாளராக இருந்தார். வேறு ஒரு துணை பொதுச் செயலாளராக கொண்டு போகணும். அப்போ கொஞ்சம் சீனியராக இருக்கணும்ல. அப்போது இவர் உதயநிதி என்ன பண்ணுறாரு, ரெக்கமெண்டேஷன் கொண்டு போய் இவங்களை போடு அவங்கள போடுன்னு புதியவர்களை நீட்டுகிறார். stalin உக்கு உடன்பாடு இல்லை, முடியாது, நீ சொல்கிறால துணை பொதுச் செயலாளர் போட முடியாது, சீனியர்லாம் நிறையா இருக்காங்க, அவங்கள தான் போட முடியும் என்று முகத்தில் அடித்தது போல் பதில் சொல்லிவிட்டார். உடனே உதயநிதி சரி, அடுத்த ரெக்கமெண்டேஷன் மாவட்ட செயலாளர், இவங்களை மாவட்ட செயலாளர் போடுங்க, அவங்கள போடுங்க. சில இதை stalin எடுத்துக்கிட்டார். ஆனால் ஒரு ஆளுக்கு அவர் ஒத்துக்கலை. அவர் என்ன சொல்கிறாரு, யோ நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவங்க வீட்டு இல்ல திருமணத்தில் போய் கலந்துக்கிட்டு வந்தேன், அவரை போய் மாவட்ட செயலாளராக மாற்ற சொல்கிறிய, முடியாது அப்படின்ட்டு. இவருக்கு வேண்டிய ஆளுங்க ரெக்கமெண்டேஷனை போடணுங்கிறதுக்காக உதயநிதி மாவட்டங்களை பிரிங்க, நான் சொல்கிற அதை போடுங்கன்னா அதற்கும் முடியாதுன்னு சொல்லிவிட்டார். உடனே உதயநிதி போய் அழுகிறார் கிச்சன் கேபினட் அம்மாட்ட, துர்கா stalin ட்ட, நான் எதுக்கு துணை முதல்வராக இருக்கணும், நான் எதுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கணும், நான் சொல்கிற யாரையும் அப்பா போட மாட்டேங்கிறேன், எனக்கு அரசியலும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் ரெஜியன்ட்டுக்கு போகிறேன்னு இருக்கார். இருப்பா இருப்பா அப்போ சொல்லி வாங்கி கொடு, இல்லைன்னா நான் வரவே மாட்டேன் அப்படின்னு கோச்சிட்டு போயிட்டேன். stalin கண்டுகொள்ளவில்லை.
ஏன்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதிகிட்ட stalin எப்படி இருந்தாருன்னு பலருக்கும் தெரியாது. கருணாநிதி வந்து நான் ஒரு விஷயத்தில் கருணாநிதி மிக மிக திறமையானவர் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தில் ஒத்துக்கிறேன். நிர்வாகத்திலேயா அதெல்லாம் கிடையாது. மற்றபடி இந்த இதுங்களெல்லாம் கள்ள ஓட்டு போடுற அது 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 எல்லாருக்கும் தெரியும். கள்ள ஓட்டு போடுறதுல மிக திறமையானவர், கெட்ட இது விஷயம் பண்ணுறதுல, அடி இது வன்முறை பண்ணுறதுல திறமையானவர், அதில் திறமையானவர். ஆனால் இன்னொரு விஷயத்தில் அவர் மிக மிக பெரிய திறமையானவர். எப்படின்னா, ரெண்டு மனைவியை வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைங்க இவங்க குடும்பத்தை எல்லாம் சமாளிச்சார் பாருங்க. அதில் வந்து அவரை மாதிரி திறமையானவர் யாரும் இல்லை. முதல் மனைவிட்டிருந்து ரெக்கமெண்டேஷன் வரும், ரெண்டாவது மனைவிட்டிருந்து ரெக்கமெண்டேஷன் வரும், முதல் மனைவிட்ட முதல் பையன்கிட்ட வரும், ரெண்டாவது பையன்கிட்ட இருந்து அது அழகிரிட்டிருந்து வரும், தயாளம்மாள்கிட்டருந்து ரெக்கமெண்டேஷன் வரும், அதுக்கடுத்தது stalin வரும், அதுக்கடுத்தது அவங்க பொ பொண்ணு செல்வின்னு இருந்தது அதுகிட்டருந்து வரும், அவருக்கு தமிழரசுன்னு ஒரு பையன் இருந்தார் அவர்கிட்ட இருந்து வரும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கனிமொழிகிட்டேருந்து வரும், ராஜாத்தி அம்மாள்கிட்டேருந்து வரும். அதுக்கு தான் சொல்கிறேன்ல, இதை பூரா சமாளித்து அவங்கவுங்க இதை அப்படியே ஒவ்வொருத்தரையாக திருப்திப்படுத்துவார். அதில் stalin சொன்ன நிறைய இதை தூக்கி போட்டிருக்காரு, செய்ய மாட்டேன்னு. stalin எம்எல்ஏ சீட்டுக்கு இவர் கேட்பார், எனக்கு வேண்டியவங்க எத்தனை பேர் இருக்காங்க போடுங்கன்னு கணக்கு வச்சுருப்பார். ஏப்பா stalin எத்தனை ரெக்கமெண்டேஷன்ப்பா? சண்முகநாதன் பிஏட்ட கேட்பார், ஐயா பத்து சொல்லியிருக்காரு, சரி ஒரு நாலு அஞ்சு போடு. அவன் அவன் என்னப்பா அழகிரி அவன் என்ன சொல்லியிருக்கான்ப்பா, அவர் இருபத்தஞ்சு சொல்லியிருக்காரு, அவனுக்கு ஒரு அஞ்சு போடு. stalin உக்கு அஞ்சு போடுறல, அங்கே போய் அஞ்சு போடு. அடுத்து யாருப்பா? கனிமொழி. கனிமொழி என்னப்பா சொல்லிச்சு? அவங்க ஒரு பத்து, அதுக்கு அஞ்சு போடு. எப்படி டிஸ்ட்ரிபியூஷன் குடும்பத்தை. ரெண்டாவது மனைவி தயாளம்மாள், இப்போ முத மனைவி தயாளம்மாள் எவ்வளோ சொல்லிச்சு? அவங்களும் ரெக்கமெண்டேஷன் போய் நீட்டுவாங்க. ராஜாத்தி அம்மா அவ்வளோ பேத்துக்கும் ஒரு பேலன்ஸ் பண்ணுவார். ஒரு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. கந்தசாமின்னு சொல்லி இறந்து போய்விட்டார், தினகரன் பத்திரிகையின் உரிமையாளர். அப்ப அவர் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கார். தொண்ணூற்றி ஆறா அந்த பீரியடாக இல்லை எண்பத்தொம்போது டு தொண்ணூத்தொன்று இந்த இந்த ஒரு குறிப்பிட்ட பீரியடில் இவர் இருந்தார் கந்தசாமி. அப்போ வீட்டு வசதி வாரியத்தில் இருக்கார். வீடு வீடு அரசாங்க வீடை வந்து நான் சில பேருக்கு கொடுக்குறாங்க. ரெக்கமெண்டேஷனாக வந்து குமியுது கருணாநிதிட்ட. என்னப்பான்னு கேட்குறாரு சண்முகநாதன்ட்ட, இவர் மந்திரி இவர் கந்தசாமி, நம்ம இதுக்கு ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கு, இருக்கிற வீடு எத்தனைப்பாங்கிறாரு. இருக்கிற வீடு பத்து. பத்தா நம்மகிட்ட எவ்வளோப்பா வந்திருக்குன்னு கேட்குறேன். ஐயா அழகிரி அஞ்சு கொண்டு வந்திருக்காரு ஐயா.
stalin அஞ்சு அஞ்சு கொண்டு வந்திருக்காரு. இவங்க கனிமொழி இவ்வளவு போட்டால் இருபது வருது. இதில் மந்திரி அவருடைய ரெக்கமெண்டேஷன் ரெண்டு வச்சுருக்காரு. இதில் கருணாநிதிக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய ரெக்கமெண்டேஷன் நாலு அஞ்சு. அவர் கூப்பிட்டு என்ன சொன்னார் தெரியுமா stalin? எப்பா அழகிரி எத்தனைப்பா கேட்டிருக்கான்? அஞ்சு. ஒரு ரெண்டு கொடுப்பா, ஸ்டாலினுக்கு ஒரு ரெண்டு கொடுப்பா, கனிமொழிக்கு ரெண்டு கொடுப்பா, எல்லாத்தையும் பிரித்து கொடுத்தாரு. கடைசி அவர் சண்முகநாதன் சொல்கிறார், ஐயா எல்லோரும் கொடுத்துட்டீங்க, உங்கள் ரெக்கமெண்டேஷன் நாலு இருக்குயா, அது என் ரெக்கமெண்டேஷன் வேணாம்ப்பா போடாத, அவங்க எதுக்கு போட்டு அப்படின்னு சொன்னோன்னே மந்திரி ரெண்டு வச்சுருந்தார். அவர் தான் மந்திரி, அவர் வாயை திறக்கலை. இவங்க சொன்ன பத்தும் போட்டார். மந்திரிட்ட ரெக்கமெண்டேஷன் போனவங்க அவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன சார் ஆச்சு நம்ம கொடுத்தோம். ஏயா அவர் கருணாநிதி ரெக்கமெண்டேஷனே அவர் போட முடியலை, மூணு நாள் எல்லாம் பெரிய பையன் சின்ன பையன் முதல் மனைவி ரெண்டாவது மனைவிக்கு பிரித்து கொடுத்தார். ஆனால் அப்படி ச stalin சொல்லுவார், அந்த ரெக்கமெண்டேஷனில் முக்கியமானதெல்லாம் கருணாநிதி செய்ய மாட்டார். ஆனால் stalin கோவப்பட மாட்டாங்க, கொஞ்சம் கத்துவார், கத்திட்டு அப்புறம் வந்துட்டு அப்படியே மறந்து விடுவார். ஆனால் stalin பையன் அப்படி இல்லை. உதயநிதி எதிர்க்கிறார், அப்பாவோட மோதுறாரு, அம்மாவோட சண்டை போடுறாரு, நான் எதுக்கு துணை முதல்வராக இருக்கணுங்கிறாரு. stalin ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுல துணை முதல்வராக இருந்தார். ஆனால் அவர் தந்தையை எதிர்த்து இப்படி குதிக்கலை, உதயநிதி குதிக்கிறார். அப்போ அவங்க ஃபேமிலி எப்படின்னு கேட்டிங்கன்னா, stalin நினைப்பது போல உதயநிதி ஒரு பொறுப்பான ஒரு தலைவராக ஸ்டாலினுக்கு பிறகு வந்து கட்சியை சரியான முறையில் நடத்துவாரா என்பது மிகப்பெரிய சந்தேகம். ஸ்டாலினுக்கு நான் செய்தியாக சொல்கிறேன், நீங்கள் உங்கள் அப்பாட்ட காட்டின விசுவாசத்தை உங்கள் பையன் உங்கள்கிட்ட காட்டலை, அதனால் அவருக்கு ராஜதந்திரம்ங்கிறது சுத்தமாக இல்லை. நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கேன்னு சொல்கிறீங்க, சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ இல்லையோ ஆறு மணிக்கு எந்திரிச்சிடுறீங்க, எந்திரிச்சு போய் மேக்கப்புக்கு சேரில் போய் அப்படியே உக்காந்துடுறீங்க, அப்படியே கொஞ்சம் நேரம் தூங்குறீங்க. உங்களுக்கு அப்படியே டோஃபா வச்சு முகத்தில் அப்படியே இதெல்லாம் பண்ணி ஒரு ஒரு மணி நேரத்தில் ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணோன்னே அப்படியே வேஷ்டியும் சட்டை எடுத்துட்டு வாக்கிங் போயிடுறீங்க. ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் தியோசபிக்கல் சொசைட்டி ஆறரை மணிக்கு போயிடுறாரு. அப்போ ஆறு மணி அஞ்சரைக்கே எந்திரிச்சிடுறாரு. ஆனால் ஸ்ட இவர் அப்படி இல்லையே, உதயநிதி உதயநிதி எந்திரிக்கிறதே மதியம் பத்து பதினோரு மணி. அவர் ரெண்டு மணி மூணு மணி வரை தூங்க மாட்டார். அந்த வாட்ஸ்அப்பில் மெசேஜ் தெரிஞ்சவங்களுக்கு நண்பர்களுக்கு எல்லாம் அனுப்பிக்கிட்டு பேசிக்கிட்டு அவர் தூங்கி எந்திரிச்சு ரெடி ஆகிறதே மதியம் ஒரு மணி. ஆக கருணாநிதி வந்து காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சிடுவார். நாலு மணி ரெண்டு மணிக்கு தூங்குவார், நாலு மணிக்கு எந்திரிச்சிடுவார். அஞ்சு மணிக்கு மேலே அவர் தூங்கவே மாட்டார். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம். stalin வந்து கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ சீக்கிரம் தூங்கிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிடுறார். ஆனால் இவர் மதியம் பன்னெண்டு மணி வரை தூங்கி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒருத்தர் ஸ்டாலினுடைய வாரிசாக, கருணாநிதியின் வாரிசாக அரசியல் வருவதற்கு சான்ஸே கிடையாது.